அதிமுகவில் பல பிரிவுகளாக இன்னைக்கு செயல்படுது. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தளவில் அந்த வடிவேல் சொல்வார் இல்லையா, பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, பிளேஸ் மட்டம் வீக்காக இருக்குது, அது மாதிரி தான் இன்றைக்கி அதிமுகவினுடைய கதையும் இருக்குது. நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கதை என்ன தெரியுமா? வடிவேல் கதை மாதிரி தான். பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆனால் பிரைஸ் மட்டும் என்னமோ வீக்காக தான் இருக்குது. அதிமுகங்கிற கட்சி எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்குது. அதுக்கு கீழே இருக்கிற பிரைஸ் மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டமைப்பு, இந்த கட்டமைப்பு இன்றைக்கி வந்து சுக்குநூறாக சதஞ்சு போயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமியினுடைய தேர்தல் வியூகம், கூட்டணி அமைப்பு, இது எல்லாம் அந்த கட்டமைப்பை வந்து சுக்குநூறாக சதஞ்சிருச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம், தேர்தல் சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னா அதில் வந்து தப்பு கிடையாது. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அவர் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு, நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மக்களை போய் சந்திக்கிறாருன்னு வச்சுங்களேன். ஆனால் இன்றைக்கி கட்சிக்கு உள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒத்துமையாக இல்லையே, அங்கேயே வந்து பல பிரிவுகளாக வந்து இருக்குது. இன்றைக்கி கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி என்ன ஆனார்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்குது. தே செங்கோட்டையன் வந்து ஒரு பக்கம் இருக்கார், த தங்கமணி ஒரு பக்கம் இருக்கார். இந்த மூணு பேருமே வந்து கொங்கு மண்டலத்தை பொறுத்தல கொஞ்சம் ஸ்ட்ராங்கான ஆட்கள். இவங்க மீறி வந்து அரசியல் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழலும் வந்து இருக்குது. இப்போ இவங்களையெல்லாம் வந்து விட்டுட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி தனி ஒரு அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா செம்மலை, டி ஜெயக்குமார் இப்படியான ஆட்கள்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. அவங்க தனியாக ஒரு அரசியலை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கீழே இருக்கக்கூடிய கீழ்மட்ட நிர்வாகிகள் அவங்க தனியாக ஒரு அரசியலை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக பொறுத்தளவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து தேங்காயை உடைச்சா எப்படி சிதறி போகும், அது மாதிரியான ஒரு கதை தான் இங்கே வந்து நடக்குது. எல்லாருமே சொல்கிறது என்ன அப்படின்னா, அதிமுக வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் வந்து ஆட்சி செய்த ஒரு கட்சி, இது வந்து தமிழகத்தில் வந்து இன்னும் வந்து ஆட்சி செய்யணும், மக்களுக்கு பல திட்டங்களை வந்து கொடுக்கணும்னு சொல்லி தான் எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் பூரா பார்த்தீங்கன்னா அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாமல் தடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ எஸ்பி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், ஜெயக்குமார், இது செம்மலை, இவங்கெல்லாம் வந்து ஓரளவு கட்சியை வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கலாம் அப்படிங்கிற முடிவு கூட வந்துட்டாங்க. இப்போ அன்வராஜா, கார்த்திக் தொண்டைமான், மைத்ரேயன் இப்படியான ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை, அவருடைய அரசியல் போக்கே சரியில்லை அப்படின்னு சொல்லிவிட்டு கட்சியை விட்டு விலகி திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க. இன்னும் வந்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுமே வந்து திமுகவில் போய் இணைய போகிறாங்க. அது வந்து கூடிய சீக்கிரம் நடக்கும். இப்போ அந்த சுற்றுப்பயணம் போகிறார் இல்லையா, மக்களை சந்திக்கிறதுக்காக சுற்றுப்பயணம் போகிறாரு அப்படின்னா அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அதிமுக கட்டமைப்பில் பல பிரிவுகளாக தான் செயல்படுறாங்க. ஒரு கூட்டங்களை வந்து கூட்டும்போது பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு முன்னுரிமை கிடைக்குது, ஒரு சிலருக்கு வந்து கிடைக்கிறதில்ல. ஆட்களை வந்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டிகிட்டு வந்த பின்னாடி அவங்களுக்கு வந்து காசு கொடுக்காத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுது. அங்கே வந்து எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைமைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு இன்றைக்கி வந்து ரொம்ப வீக்காக இருக்குது.
கட்சி இருக்கலாம், கொடி இருக்கலாம், சின்னம் இருக்கலாம், எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்தாலுமே கட்டமைப்பு வந்து இன்றைக்கி வந்து வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில், புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் இருந்த மாதிரி கிடையாது. முப்பத்தி ரெண்டு காலம் ஆட்சி செய்த அதிமுக அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருந்தாலும் இன்றைக்கி வந்து அதிமுக வந்து எந்த நிலைமைக்கு வச்சுருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். திமுகவினருமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு பாசம் வந்து இருக்குது. திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களுக்குமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு பாசம் இருக்குது. இப்போ விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவனாக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து இப்போ கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய சண்முகமாக இருக்கட்டும், எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, பிஜேபியோட கூட்டணி வச்சது சரியில்லை அப்படிங்கிறதான் தொடர்ந்து வந்து பேசிட்டு வராங்க. அவங்க அவங்க எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சு ஒரு வலுவான கூட்டணி அமைச்சது அவங்களுக்கெல்லாம் வந்து பிடிக்கலை, அதனால அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து அந்த அர்த்தத்தில் அவங்க பேசுகிறதா தெரியலை. எதனால் பேசியிருக்காங்கன்னா, இப்போ வந்து அதிமுகங்கிற ஒரு எதிர்கட்சி இருக்குது. இந்த கட்சி வந்து திராவிட சித்தாந்தத்தோடு திராவிட பாரம்பரியத்தோடு வளர்ந்து வர இந்த கட்சி, இது வந்து கொள்கை ரீதியாக வந்து அதிமுகவுக்கும் திமுகவும் வந்து ஒத்துமையாக இருக்குது. அரசியலில் தான் எதிர்துருவ அரசியல் வந்து பண்ணுறாங்க. இன்னும் அவங்களும் வந்து தமிழக மக்களுக்கு பல நல்ல திட்டங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்படிப்பட்ட கட்சியை வந்து ஒரு கொள்கைக்கு முரணாக இருக்கக்கூடிய ஒரு பிஜேபியோட கூட்டணி வச்சு இங்கே தே அரசியலை கொண்டு வரும்போது நாளைக்கு தமிழகத்தில் அதிமுகங்கிற ஒரு கட்சி இல்லாமல் போயிருமோ அப்படிங்கிற ஒரு பாசத்தில் தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் இது எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாமல் என்ன பண்ணுறாரு, நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டோம்னு சொல்லிவிட்டு திமுக கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. அவங்க பயத்தினால சொல்லலை, ஒரு பாசத்தினால வந்து சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி வச்சு பின்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே ஒன்று கூட்டணி வந்து பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்குது. அவங்க கூட்டணி வச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறதுக்கு தயங்குறாங்க. யாரும் கூட்டணி இதுவரையிலும் வைக்கலை. எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டு இருக்கிறார், நாங்கள் வந்து ஒரு மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. மெகா கூட்டணி எந்த வகையில் அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது? மெகா கூட்டணி யாரோட அமைக்க போகிறாங்க? இப்போ சிறு சிறு கட்சிகள் கூட இப்போ இன்னும் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு சொல்லிவிட்டு எந்த கட்சியிலுமே வந்து வரலை. இப்போ வந்து தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் தான் தனியாக நிற்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தனியாக நிற்கிறாங்க. யாரோட கூட்டணியில் போய் சேர்றாங்க அப்படிங்கிறது இனி ஒரு காலங்களில் தான் நமக்கு வந்து தெரியும். இருந்தாலுமே ஒரு சின்ன கட்சிகளை கூட வந்து எடப்பாடி பழனிசாமினால் அரவணைக்க முடியல. இப்போ சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு போகிறாரு, சுற்றுப்பயணம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவை நோக்கி வந்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் எல்லாருமே வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. திமுக என்ன பண்ணுவாங்க, அது அதிமுகவில் யார் யார் அதிருப்தியில் இருக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இது தூண்டி போட்டு இழுக்கிறதா அவங்களுடைய வேலை. எப்படியாவது வந்துன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆட்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இழுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு ஒரு ஆளை இழுக்கும்போது அதில் ஒரு பத்து ஓட்டு வரும்போது அது திமுகவுக்கு சாதகமாக தானே இருக்கும் அப்படி சொல்லி அவங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஜெயக்குமார் கூட திமுகவுக்கு போகிறது மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னார், நான் வந்து மானஸ்தேன், நான் அப்படிலாம் போய் சேர மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கமணி வந்து திமுகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கான்னு ஒரு தகவல் கிடைச்ச உடனே நான் வந்து செத்தாலும் வந்து அதிமுகவில் தாங்க இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டார்.
இது செல்லூர் ராஜு வந்து எடப்பாடி பழனிசாமியால் ரொம்ப அவமதிக்கப்பட்டிருக்கிறாரு, புறக்கணிக்கப்பட்டிருக்கிறாரு. அவர் வந்து திமுகவோட பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கிறதாகவும் ஒரு தகவல் இருக்குது. அநேகமாக வந்து திமுகவில் போய் இணைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுகவில் வந்து திமுக போகிறதும் திமுகவில் வந்து அதிமுக வர்றதும் அது வந்து சகசம்தான். இப்போ எல்லாமே அது நடக்குது. அரசியலில் எங்கே வந்து ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்குதோ அந்த இடத்துல போய் சேர்ந்துக்கிறோங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் செல்லூர் ராஜு வந்து எந்த வித நான் கட்சியை வந்து விட்டு வெளியில் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மறுப்பறிக்கையோ எதுவுமே வந்து வெளிவரல. அதே மாதிரி தான் தம்பிதுரை. தம்பிதுரையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் வந்து நடத்துகிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து தம்பிதுரை ஏதோ வந்து பேச போகிறாரு, சும்மா இருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கையை தட்டினார். அது வந்து வீடியோஸ் எல்லாம் வெளியில் வந்தது, எந்த அளவுக்கு வந்து ட்ரோலாச்சுன்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா தம்பிதுரையுமே வந்து திமுக பக்கம் போகிறதாக தான் ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பொதுச் செயலாளர்னு வச்சுங்களேன், பொதுச் செயலாளராக இருக்கலாம் அவர். ஆனால் அவர் பின்னாடி தொண்டர்கள் இருக்கிறாங்களான்னா அதுவுமே கிடையாது. அந்த பொதுச் செயலாளர் பதவி வச்சு கட்சி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போனார்னா அதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி அந்த பதவி சுகத்துக்காக அப்படியே வந்து ஒட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ தம்பிதுரையுமே வந்து மறுப்பறிக்கை வந்து எதுவுமே விடலை. தம்பிதுரை வந்து அந்த இடத்துல வந்து அவமானப்பட்டுப்பட்டிருக்காரு. அவனுக்குள்ளே வந்து தம்பிதுரை ஒரு மூத்த முன்னோடி, அவர் வந்து கட்சியில் வந்து பல பொறுப்புகள் இருந்தார், அவரும் பேசட்டுமே அப்படிங்கிற மாதிரி அந்த இது இல்லை. செய்தியாளர் சந்திப்பு முடிஞ்ச பின்னாடியாவது த தம்பிதுரையாவது கூப்பிட்டு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கணும். அந்த இடத்துல அதை பேசக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொன்னேனே, மற்றபடிலாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருந்திருக்கணும். அதுவுமே வந்து இதுவரையிலும் சொல்லலை. இப்போ தம்பிதுரையுமே வந்து மறுப்பறிக்கை விடாமல் தான் இருக்கார். இப்போ ஜெயக்குமார், இப்போ தங்கமணி இவங்க வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி நாங்கள் வந்து திமுக பக்கம் போக மாட்டோம் சொன்ன மாதிரி இப்போ செல்லூர் ராஜுவோ தம்பிதுரையோ ரெண்டு பேரும் வந்து இதுவரையிலையும் வந்து சொல்லலை. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் அதிமுக வந்து ஒரு பலவீனமாக இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே வந்து முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே வந்து சுட்டி காட்டிகிட்டே இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து அதை வந்து பொருட்படுத்துகிற மாதிரி கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து நமக்கான தேர்தல். அந்த தேர்தலில் விழுகக்கூடிய வாக்குகள் வந்து நமக்காக மட்டும்தான், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்காகவோ புரட்சித் தலைவர் அம்மாவுக்காக கிடையாது. நம்ம பொதுச் செயலாளர் வந்திருக்கோம், அதுக்காக மட்டும்தான் இந்த வாக்கு. எவ்வளவு வாக்கு விழுகுன்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி களத்தை நோக்கி நகர்த்திட்டு போகிறார். ஆனால் தோல்வி நிச்சயங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இப்போ வந்து இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள்லாம் அந்தந்த தொகுதிகள்லாம் கண்டிப்பாக வந்து சீட்டு வாங்கிடுவாங்க. இன்னும் வந்து இப்போ அந்தந்த தொகுதியில் நிற்கிறதுக்காக வந்து சீட்டு வந்து வாங்குவாங்க. அவங்கெல்லாம் என்ன நினச்சிருந்தாங்க, என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் இருக்கிறாரு, கண்டிப்பாக வந்து நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் வந்த உடனேயே அவங்க நினச்சது எல்லாம் நடக்காது அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சு போச்சு. என்டிஏ கூட்டணிக்குள்ள ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் அதிமுக தலைமையில் என்டிஏ கூட்டணி இருக்குது, அவங்களும் வந்து தேர்தல் களத்தை சந்திச்சாங்கன்னா அவங்க ஐயா ஓபிஎஸ் அவருடைய ஆதரவாளர் வாக்குகளும் கிடைக்கும், நம்ம எப்படியாவது வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போ அதுவுமே வந்து நடக்காது போல. இப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணைந்தால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற எண்ணத்தில் எல்லாருமே வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவோடு நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பிரிவுகளாக இருக்குது. தம்பித்துரை ஒரு பக்கம் செயல்படுறாரு, இங்கிட்டு வந்து செல்லூர் ராஜு ஒரு பக்கம் செயல்படுறாரு. இப்போ வந்து ராஜேந்திர பாலாஜிக்கே சரியான வந்து முன்னுரிமை வந்து கொடுக்கறது இல்லையா. ஏன் ராஜேந்திர பாலாஜிக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னா, பக்கத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் இருக்கிறதுனால ராஜேந்திர பாலாஜி வளர விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் வேற ஒரு முட்டுக்கட்டை போடுவார் போல. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுது. இங்கிட்டு பார்த்தா எஸ்பி வேலுமணி, த தங்கமணி, இது செங்கோட்டையன் வந்து தனியாக வந்து செயல்படுறாங்க. இப்போ எல்லாருமே அந்த அதிருப்தியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அதிமுகவை நம்ம வந்து ஒருங்கிணைக்கணும், பழைய நிலைமைக்கு புரட்சி தலைவி அம்மா தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி எதையுமே வந்து வெளியில் காட்டிக்கிற மாட்டேங்கிறார். இப்போ உள்ளுக்குள்ள அவ்வளவு பிளவுகள் வந்து இருக்குது. அந்த பிளவுகளை பூராவும் வந்து நடக்காத மாதிரி வெளியில் வந்து காட்டிக்கிறாரு. எங்கள் நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சது பலமான ஒரு கூட்டணி, மெகா கூட்டணி, இந்த கூட்டணியை பார்த்து திமுகவுக்கு பயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக அவர் வந்து பேசிட்டு அவர் வாட்டில் போயிடறாரு தவிர, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிளவுகளை சரி செய்கிற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. ஏன்னா இவருனால சரி செய்ய முடியாது. இவர் எடப்பாடி பழனிசாமி கையை மீறிட்டாங்க எல்லாருமே. எடப்பாடி பழனிசாமியுடைய பிடியில் யாருமே கிடையாது. அவங்கவுங்க சுயமாக சிந்திச்சு ஒரு முடிவுகளை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஆர்பி உதயகுமார் கூட சொல்லியிருந்தார், அதிமுகலாம் வந்து சுக்கு நூறா தேங்காய் மாதிரி சிதறு கிடந்த காலமெல்லாம் இருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதுக்கடுத்து சொல்கிறாரு, ஓபிஎஸ் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கூட எதுவும் நான் பொறுத்திருந்து பாருங்கள், வெயிட் அண்ட் சி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. வெயிட் அண்ட் சி அப்படின்னாலே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிற வேண்டியதான், அதிமுகக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்குது இல்லை, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளை வந்து துவங்குறாங்க. அதை வந்து உள்ளே இருக்கக்கூடிய பிளவுகளை பூரா சரி செய்து அவங்களுடைய கருத்துக்களை கேட்ட பின்னாடி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கண்டிப்பாக அதிமுகவுக்குள்ளே போய் சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறத நூறு சதவீதம் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளே வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கான ஒரு வேலைகள்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஏழு மாத காலங்கள் வந்து இருக்குது எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ளே வந்து அதிமுக ஒருங்கிணைந்துடும். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன ஒரு பயம் என்னன்னா, ஒரு எதிர்ப்பாக வந்து ஓபிஎஸ் வந்துருவாரோ அப்படிங்கிற ஒரு பயம் வந்து இருக்குது. ஐயாவை பொறுத்தளவில் சொல்லிட்டாங்க, எந்த நிபந்தனையும் இல்லை, இணைவதற்கு தயார் அப்படின்ட்டாங்க. ஏன்னா எதனால் இந்த வார்த்தையை சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மாவனுடைய கனவு நனவாகணும், அம்மா வந்து சட்டமன்றத்தில் பேசினது வந்து நிறைவேற்றணும், அதற்கு வந்து அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் அது மறுப்பு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. கூடிய விரைவில் இணைப்பு உறுதி அப்படிங்கிற செய்தி வெளிவரும். நன்றி, வணக்கம்.